வணக்கம் சொந்தங்களே, Praveen Dhanika garden welcome பண்ணுறோம்.
வணக்கம் சொந்தங்களே.
இன்னைக்கு என்ன வீடியோனா விதை பகிர்வு இதோட முடியுதுங்க. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போடுங்க.
இனிதே
ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோ போகலாம்.
அதே மாதிரி ஏற்கனவே வாங்கினவங்களும் சரி, வாங்க போகிறவங்களும் சரி, உங்களுக்கு விதைகள் கிடச்சிருச்சுன்னா கிடச்சிருச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வட்டம் சிறப்பாக விதை பகிர்வு, ஆடிப்பட்டத்துக்கான விதை பகிர்வு முடிஞ்சிருச்சுங்க.
இனிவே நிறைவேறுகிறது.
இனிதே நிறைவேறிடுச்சு. இனி அடுத்து யாருக்கும் விதைகள் இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த வட்டம் இன்னும் இதுக்கு மேலே அதிகமாக எடுத்து இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்க முயற்சி செய்கிறோம். ஏதோ எங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு கொஞ்சம் பேருக்காவது விதைகளை எங்களுக்கு அனுப்ப முடிஞ்சிச்சு. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். அதுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றிகள்.
நன்றிகள். அடுத்து 12 மாதம் கழிச்சு தான் விதை பகிர்வு.
இல்லைப்பா, இன்னும் டிராகன் கட்டிங்லாம் இருக்குல்ல,
அது கட்டிங்ஸ் விதைகள் 12 மாதம் கழிச்சு.
அவ்வளோலாம் இல்லை. கத்திரி இதுகள்லாம் எடுக்கும் போது நம்ம எடுக்க எடுக்க ஊடால விதை பகிர்வு கண்டிப்பாக என்னென்ன எடுக்கிறோமோ. இப்போ ஏன் ஒரு வருஷம் வரை நம்ம வெயிட் பண்ணான்னு நினச்சேன் முதல்ல, அப்படி தான் இது பண்ணுவேன். ஆனால் அந்தளவு நம்ம வெயிட் பண்ணவே தேவையில்லைங்க. கீரைகள்லாம் போடலாம். கீரைகள்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாட்கள் தான் கீரைகள் எடுக்கும்போது கீரைகளோட விதைகளை கொடுக்கலாம். கத்திரி எல்லாம் பார்த்தீங்கன்னா கத்திரிகள் சீக்கிரம் கிடைக்கும். இந்த வட்டம் நிறைய வெரைட்டி போடலான்னு இருக்கோம். அந்த கத்திரி விதைகள் எல்லாம் அடுத்தடுத்து இங்கே செடிகள் போட்டு எடுத்து தரோம்.
இன்னும் அக்ரி இண்டெக்ஸ் இருக்குது, அங்கே போய் நிறையா விதைகள் வாங்க வேண்டியது இருக்கு.
இனி நாங்கள் போக போகிறது பார்த்தீங்கன்னா அக்ரி இண்டெக்ஸ் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஞாயிற்றுக்கிழமை
ஆனால் அது எந்த அளவுக்கு சக்ஸஸான இல்லை, ஒரு
கிட்டு சுச்சுவேஷன்
பார்ப்போம். ஒரு சூழ்நிலை வேறு கொஞ்சம் இதாக இருக்குது, பார்த்துட்டு. ஆனால் 90% போகிறதுக்கான முயற்சியில் இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை அக்ரி இண்டெக்ஸ் போகிறோம். நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வராங்க. அவங்களோட நம்மளும் டைம் சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். அவங்களோட எல்லாரோடையும் பார்க்கும்போது மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்களும் நம்ம இந்த வீடியோ பார்க்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் யாராவது வந்திருந்தீங்கனாலும் வந்து எங்களை பாருங்கள். நம்ம எல்லோரும் கலந்து பேசலாம். அக்ரி இண்டெக்ஸில் மதியம் 2:30க்கு
மீட்டப்புங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு மீட்டப் வச்சுருக்காங்க. நாங்களும் கலந்துக்கிற போகிறோம். நீங்களும் வாரவங்க வந்து கலந்துக்கோங்க.
நிறையா யூடியூபர்ஸ் அக்ரி
அக்ரி இண்டெக்ஸ் ஒரு 5 நாள் நடந்துக்கிட்டுருங்க.
நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு,
அடுத்து மண்டே வர இருக்குங்க.
மண்டே வர இருக்குது.
அங்கேயும் போய் நிறையா விதைகள் வாங்கணும்.
வியாழனில் தொடங்கி திங்கள் வர 5 நாட்கள் நடக்குது. நாங்கள் 4வது நாளாக கலந்துக்கிற போகிறோம். கலந்துக்கிட்டு அக்ரியில் என்னென்ன நாங்கள் பார்த்தோம், என்ன வாங்கினோம், அக்ரி இண்டெக்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிதான் நினைப்போம்.
ஆனால் வாங்க மாட்டோம்னு சொல்லியிருப்போம், ஆனால் வாங்கிப்போம்.
வாங்க வேண்டான்னு பார்ப்போம். ஆனால் பார்த்தோன்னே ஏதாவது ஆசைகள் வரும். ஆனால் நான் செடிகள் மட்டும் இது நாள் வர வாங்கிட்டு வரல. குட்டி செடி தான் வாங்கிட்டு வந்தேன். பெரிய செடிகள்லாம் வாங்கி வரல. எங்களால் அவ்வளோ தூரம் கோயம்புத்தூரில் இருக்கா, நாங்கள் இருக்கிறது மதுரையில். அங்கேருந்து தூக்கிட்டு வரணும். நான் இவர் தான் போகிறோம். அதனால் பஸ்ஸில் தான் போகிறோமா, அதனால் கொஞ்சம் பஸ்ஸு கோயம்புத்தூரில் இறங்கணும். கோயம்புத்தூரில் சிங்காநல்லூரில் இறங்கி அங்கிட்டிருந்து ஒரு 2 பஸ்ஸு இண்டெக்ஸ் போகிறேன்.
இதை எல்லாத்தையும் சேர்த்து செடியெல்லாம் தூக்கி எடுத்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் நிறைய என்னென்ன கிழங்கு வகைகள் எல்லாம் வந்து அதனால அது எல்லாம் நிறையா நினச்சிருக்கோம்.
அதுவும் ரேர் வெரைட்டி தான் வாங்கணும். இருந்தா ரேர் வெரைட்டி வாங்கி நம்ம சக்ஸஸாக கொண்டு வரணும்.
அதாவது வீடியோ ஆன் பண்ணேன்னா என்னன்னு ஒரு சின்ன டவுட் வந்துருச்சு, அதான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
போன வட்டம் கபில்ஸ் ஆர்கானிக்ஸில் கிழங்கு கொடுத்தாங்க. அவங்க இந்த வட்டம் சால்ஸ் போடல.
போடலன்னு போன வட்டம் அவங்க போட்டிருந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சார்பாக பார்த்தீங்கன்னா கிழங்குகள்லாம் கொஞ்சம் கொடுத்தாங்க. பார்ப்போம். இந்த போன வட்டம் ஏஆர் சீட்ஸு, கிருஷ்ணா சீட்ஸு எல்லாமே வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இந்த வட்டமும் யாரெல்லாம் பார்க்குறோம் பேசுகிறோன்றதை பார்ப்போம். போன வட்டமும் யூடியூபர்ஸில் பாபு கார்டன், அருண் கார்டன், தோட்டம் சிவா அண்ணா இவங்க எல்லாத்தையும் பார்த்தோம். அப்புறம் திருமுடி ஐயாவை பார்த்தோம். அப்புறம் அது யாருன்னு உழவர் ஆனந்த், கங்கா ஆர்கானிக், அப்புறம் மற்ற எல்லாரையும் பார்த்தோம்.
உழவர் ஆனந்த் இவங்களெல்லாம் பார்த்தோம். ஆர்கே ராஜேஷ் பார்த்தோம். எல்லாத்தையும் பார்த்தோம்.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த வட்டமும் அவங்க எல்லாருமே வராங்க.
இவங்க எல்லாம் நம்மளும் கலந்துக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு, ஏன்னா அக்ரி இன்டெக்ஸ்ன்றது ஒரு இது இந்த வருஷம் போயிட்டு அடுத்த வருஷம் போகணும்னு தோணுது.
போய் கலந்துருவோம். இது விவசாயத்துக்குன்னே இதாங்க பெரிய லெவல்ல நடத்துறது.
அது மூலம் பார்த்தீங்கன்னா நிறைய எங்களுக்கு நண்பர்கள் கிடைச்சாங்க. அவங்கள எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கூல் ஞாயிற்றுக்கிழமை போகிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நாளைக்கு இல்லை, நாளைக்கு இருக்கும். மதிப்பு கூட்டின பொருள் எல்லாம் இருக்கும், அதை பார்க்கலாம். தேன் எல்லாமே ரெடி பண்ணிருக்காங்க, எல்லாமே பார்க்கலாங்க.
நிறைய இருக்குங்க.
இப்போ அவங்க அவங்க வீடியோ போட்டிருக்காங்க.
ஆமாம், நிறைய பேர் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, பாருங்க. நான் போயிட்டு வரத எங்களோட அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ணுறோம். அதெல்லாம் பாருங்க. அதுக்கு முக்கியமாக பார்க்கணும் என்ன பண்ணணும்,
சப்ஸ்கிரைப் பண்ணணும். முடிஞ்சா உங்களுக்கு லைவ் போடுறோம், பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போடுங்க. ஸ்கிப் பண்ணா பாருங்க. நீங்களும் மறக்காம அக்ரி இன்டெக்ஸ் வாங்க, மீட் பண்ணலாம். பாய் பாய்.
இரு ஒரு நிமிடம் சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணப்போ ஏதாவது பதில் சொல்ல எனக்கு தாமதமானால் கொஞ்சம் வேலைகள் இருக்கும், அதனால் லேட் ஆக்கியிருப்பேன், என்னமோ நினைக்காதீங்க. விதை இதுகள்லாம் இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பார்க்குறவங்க விதை இருக்கான்னாதீங்க, இது முடிஞ்சிருச்சு. ஏன்னா அப்புறம் கேட்டு இல்லைன்னு மாதிரி சங்கடமாக இருக்கும். விதைகள்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து மீண்டும் ஒரு விதை பயிரில் பார்ப்போம். இன்னும் மீண்டும் இருக்குல்ல, இன்னும் உடல் நிறைய பேசுகிறோம். அடுத்தும் விதை பயிர் எந்த அளவு கொடுக்க முடியுதோ கொடுப்போம்.
அடுத்து டிராகன் தான், அதை பார்க்கலாம். பாய் பாய்.
பாய்.